வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இன்றைக்கும் கடுமையான சரிவில் காணப்படுது. கடந்த நான்கு நாட்களில் சரிந்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் தடுமாற்றத்தில் காணப்படுது. இந்த தடுமாற்றம் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்பட்டால் இந்திய அமெரிக்க பங்கு சந்தைகள் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு தொடர் சரிவில் காணப்படுது. இப்படி சரிவில் காணப்படுறதுனால பல்வேறு நாடுகள் அவங்க பொருளாதாரத்தில் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கிடுகிடுன்னு சரிஞ்சது மட்டும் இல்லாமல் விறுவிறுன்னு மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி மூணு ரூபாவாக காணப்படுற விலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு லட்சத்து மூன்றாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொண்ணூறாயிரத்துலேருந்து தொண்ணூற்றி எட்டாயிரத்து ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. வெள்ள கடந்த நான்கு ஐந்து நாட்களில் பதினோராயிரம் அப்படிங்கிற வரலாற்று காணாத சரிவில் காணப்படுறத வெள்ளியோட விலை போலவே தங்கத்தோட விலையும் கடுமையான சரிவில் காணப்படுது. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து முப்பத்தி எட்டு அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படுற விலையில தங்கம் விலை தொடர்ந்து வரலாறு காணாத அளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நான்கு அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. இதுவும் நான்கு நாட்களில் பார்த்தீங்கன்னா நூறு கிராம்னு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் சரிஞ்சிருக்கு. இதே வரல எட்டு கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்காயிரத்துலேருந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்க வேலையில். அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் எட்டாயிரத்து இரநூத்தி எண்பத்தி ஐந்து அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுற வேலை. மீண்டும் நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஆறாயிரத்து இருநூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அதிகபட்சமாகவும் குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில் கடந்த நான்கு நாட்களில் இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை நூறு கிராமுக்கு இருபத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுது. இந்த கடும் சரிவு மேலும் தொடருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தொடரும் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலும் வலுக்கூட்டும் விதமாக இருக்க சில காரணிகளை பார்க்கலாம். இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள் இரண்டுமே வரலாறு காணாத அளவு சரிவில் காணப்படுகிறது. இந்திய பங்குச்சந்தையானது எழுபத்தி ரெண்டாயிரம் புள்ளிகளிலும் அமெரிக்க பங்குச்சந்தையானது முப்பத்தி ஆறாயிரம் புள்ளிகளிலும் காணப்படுகிறது. இந்த வரலாறு காணாத அளவு சரிவில் காணப்படுகிறது. இந்த வரலாறு காணாத அளவு சரிவு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. அதே போல் மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளையும் இது நமக்கு சிறப்பாக உருவாக்கி கொடுக்க போகிறது.